வணக்கம். Wine குடிப்பதால் சர்க்கரை நோய் பாதிப்பிலிருந்து தப்பிக்கலாமா? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பது போல எதையுமே அளவுடன் எடுத்துக்கொண்டால் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும். ஆல்கஹாலை வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் சிறிதளவு மட்டுமே எடு எடுத்துக்கொண்டால் டைப் டூ சர்க்கரை நோயிலிருந்து தப்பிக்க முடியும் என பல ஆய்வுகள் கூறுகின்றன. Wine குடிப்பதால் சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்பு குறைகிறது என்பது தொடர்பான ஆய்வுகள் பல முறை நடத்தப்பட்டன. இதில் வாரத்தில் மூன்று அல்லது நான்கு மிக சிறிதளவு Wine குடிப்பதால் சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்பானது முப்பது சதவீதம் வரை குறைந்துள்ளதாம். பெண்கள் வாரத்தில் ஏழு முறையும் ஆண்கள் பதினான்கு முறைகளும் மிக சிறிதளவு மட்டுமே Wine குடிப்பதால் அவர்களுக்கு சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்பு குறைகிறது. இதுவே அளவுக்கு அதிகமாக குடித்தால் சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்பும் அதிகரிக்கும் என்பதே உண்மை. ரெட் ஒயினில் உள்ள பாலி பாலிப்பினால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைப்பதே சர்க்கரை நோய் கட்டுப்படுவதற்கான காரணமாக உள்ளது. பீர் குடிப்பதும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஆனால் இது ஆண்களுக்கு மட்டுமே பலன் தரும் ஒன்றாக உள்ளது. இது பெண்களை சர்க்கரை நோய் பாதிப்பிலிருந்து காப்பாற்றாது. ஆல்கஹால் குடிப்பதால் ஐம்பது விதமான உடல் நல பாதிப்புகள் ஏற்படுகின்றன. ஒரு சில நன்மைகளும் உண்டாகின்றன. ஆல்கஹாலை பெண்கள் மிக சிறிதளவு குடித்தால் கூட மார்பக புற்றுநோய்க்கான வாய்ப்புகள் அதிகரிக்கிறது. எனவே ஆல்கஹாலில் சில நிறைகளும் உள்ளன, குறைகளும் உள்ளன. இது நாம் எடுத்துக்கொள்ளும் அளவை பொறுத்தது. இருப்பினும் நீங்கள் ஆரோக்கியத்திற்காக ஆல்கஹாலை எடுத்துக்கொள்வது சிறந்த தீர்வாக இருக்க முடியாது. எந்த மருத்துவர்களும் சர்க்கரை வியாதியின் பாதிப்புகளில் இருந்து இருந்து தப்பிக்க ஆல்கஹாலை கையில் எடுக்க சொல்ல மாட்டார்கள். மேலும் இது போன்ற தகவலை அறிந்து கொள்ள தொடர்ந்து Tamizh Thagaval சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.